பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியா தன்னை பற்றியும் தான் குடும்பத்தை பற்றியும் யோசிக்காம ராதிகாவோட நிலைமையை நினச்சி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. கோபி என்னடானா இதுதான் சரியான சமயம்னு என் அம்மா பேச்சை மீற மாட்டேன்னு இந்த வீட்டில் வந்து இருக்காரு. ஆனால் ராதிகாவை பற்றியும் மயுவை பற்றியும் யோசிக்காம இங்கே எத்தனை நாள் தான் இருக்க முடியும்? எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டேன், ஆனால் கோபி இந்த வீட்டை விட்டு போக மாட்டேங்கிறாரு. என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரியலையே. எப்படி கோபியை ராதிகா வீட்டுக்கு அனுப்புறதுன்னு புரியாம ரொம்ப குழப்பத்துல இருக்கிறாங்க பாக்கியலட்சுமி. இங்க பாக்கியா கிச்சன்ல இதை பத்தின யோசனையிலேயே இருக்கிறாங்க. வேலை செஞ்சிட்டு இருக்கிற பாக்கியா கிட்ட ஈஸ்வரி பேச வராங்க. ஈஸ்வரி அழுதுகிட்டே பாக்கியா கிட்ட சொல்றாங்க, பாத்தியா பாக்கியா, இப்படியெல்லாம் என் பையனுக்கு மறுபடியும் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த ராதிகா இந்த வீட்டுக்கு வரவே கூடாது, என் பையனும் ராதிகாவை நம்பி ராதிகாவோட வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். அடிக்கடி கோபியை பார்க்க வர ராதிகாவால் என் பையன் மனசு வேதனையில் மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்கான். டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? இப்படியே ஒவ்வொரு பிரச்சனையவும் பார்த்துட்டு இருந்த கோபிக்கு ஏதாவது கண்டிப்பாக ஆயிரும், அதனால நீங்கள் தான் அவரை நல்லபடியாக பார்த்துக்கணும்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. என் பையன் எனக்கு ரொம்பவே முக்கியம். நீ உன் வாழ்க்கையை பற்றி யோசிக்க மாட்டேங்கிற, ஆனால் உன் ஃப்ரெண்டு ராதிகாவோட வாழ்க்கை ரொம்ப முக்கியம்னு ராதிகாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்க. நீ என்ன சொன்னாலும் சரி, கோபி இனி இந்த வீட்டில் இருந்து கண்டிப்பாக ராதிகாவோட வீட்டுக்கு போக போகிறதும் இல்லை, நான் அனுப்ப போகிறதும் இல்லை. என் பையன் என் கூடயும் இனியா செழியன்னு எல்லார் கூடயும் இருக்கும்போது தான் சந்தோஷமாக இருக்கான் பாக்கியா. அதனால் நீயும் பாக்கியாவை நீயும் கோபியை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லாத. என் பையனும் போக மாட்டான். அவன் நல்லா இருக்கணும், அவன் நல்லா சந்தோஷமாக இருக்கணும்னா கோபி இந்த வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியாவும், அத்தை நீங்கள் பேசுகிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாது. உங்கள் பையன் கோபி மேலே இருக்கிற பாசத்தில் அவரை பக்கத்துல இருந்து கவனிச்சுக்கிறீங்க. பசங்க இருக்கிறதால கோபி சந்தோஷமாக இருக்கிறதெல்லாம் சரிதான். ஆனால் கோபிக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, அவருக்குன்னு வேற குடும்பம் இருக்குது. அதை பற்றி கோபி கொஞ்சம் கூட யோசிக்காம இங்கேயே இருந்தா ராதிகா மனசு வேதனைப்பட தான் செய்வாங்க. கோபி மேலே உள்ள கோவத்தில் திட்ட தான் செய்வாங்க. அதெல்லாம் அவங்க குடும்ப பிரச்சனை. கோபியும் ராதிகாவும் பேசி ஒரு முடிவெடுக்கணுமே தவிர்த்து நீங்கள் இதில் வந்து இடையில வந்து இங்கே ராதிகா கிட்ட கோபியை டிவோர்ஸ் பண்ணிட சொல்லி பேசுறதெல்லாம் சரியே கிடையாது. உங்கள் பையன் என் கூட வாழ்ந்துட்டு இருந்தப்ப என்னை சந்தோஷமாக பார்த்துக்கல, எனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து என்னை சந்தோஷப்படுத்தவும் கிடையாது. நான் இப்போ வரைக்கும் இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன்னா அது என் பசங்களுக்காக மட்டும்தான். எனக்கே தெரியாமல் என்கிட்ட கையெழுத்தெல்லாம் வாங்கி எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு அவர் இன்னொரு வாழ்க்கையை தேடி போயிட்டாரு. அப்படி இருக்கும்போது இந்த வாழ்க்கையிலையும் அவர் ஒழுங்காக வாழாமல் மறுபடியும் இங்கே வந்து இருந்தாங்கன்னா அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க என்ன தான் தப்பாக பேசுவாங்க. அதே மாதிரி தான் ராதிகாவும் என்ன சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தான் நினைக்கிறாங்க. கமலா என்னை பார்க்கும் போதெல்லாம் அவமானப்படுத்தி பேசுகிறாங்க அத்தை.
இதெல்லாம் எனக்கு தேவையா? அதுக்காக தான் நான் சொல்கிறேன், உங்கள் பையன் கோபியை பேசாமல் ராதிகா வீட்டுக்கு அனுப்பிட்டீங்கன்னா அவங்க நல்லா பார்த்துப்பாங்க. தேவையானதெல்லாம் இனி பார்த்து பார்த்து செய்வாங்க. ஏதோ ஒரு கோவத்தில் அன்னைக்கு அவங்க ஃபோன் எடுக்காமல் இருக்க போயிட்டு தான் கோபிக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி வரும்போதும் போகும்போதும் ராதிகாவை இப்படி அவமானப்படுத்தி பேசுறதெல்லாம் தப்புன்னு நீங்களும் கோபியும் புரிஞ்சிக்கவே மாட்டீங்களா? உங்கள் பையன் கோபி இந்த வீட்டிலேருந்து போகக்கூடாதுன்றதுக்காக ராதிகாவையே திட்டி அனுப்புறாரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு அத்தை. என்னை பிரிஞ்சு வாழ்கிற கோபி அவர் வீட்டில் தான் இருக்கணுமே தவிர்த்து நான் வேற கோபி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்ச நாளையிலேயே கோபியை கூப்பிட்டு விசாரிப்பாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்கோன்னு தெரிஞ்சா இங்கே எதுவுமே எனக்கு நான் நினச்ச மாதிரி நடக்கவே நடக்காதத்த. நான் சொல்கிறத கேளுங்க. அதுக்காகவாது கோபியை ராதிகா வீட்டுக்கு அனுப்பி வைங்க. ஏன்னா கோபியால் எனக்கு பல பிரச்சனை வந்திருக்கு. ஹோட்டலில் ஒவ்வொரு முறையும் லாபம் கிடைக்கும்னு நினச்சி பெரிய ஆர்டரெல்லாம் எடுத்து நான் ரொம்ப ஏமாந்து போயிருக்கேன். கஸ்டமருக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாமல் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு இருந்தேன். கஸ்டமர் எல்லாருக்குமே பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்காக என்னோட நகை, இனியாவோட நகை அப்படின்னு ஒவ்வொரு நகையவா அடகு வச்சு அந்த பணத்தை கொடுக்கறதுக்குள்ள நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். என் வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டத்தையும் கொடுத்தது கோபி தானே. அவருக்கு நான் சரியான பதில் கொடுக்க வேண்டாமா? அதுக்காகவாது உங்கள் பையன் கோபியை நீங்கள் பேசாமல் ராதிகா வீட்டுக்கு அனுப்பிடுங்க. அவர் இந்த வீட்டில் இருந்தார்னா நான் நினச்ச எதுவுமே நடக்கவே நடக்காது. எனக்கு தர வேண்டிய பணம் மொத்தத்தையும் உங்கள் பணம் பையன் தந்து தான் ஆகணும். எனக்கு செஞ்ச ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அவர் எல்லார் முன்னாடியும் பதில் சொல்லி தான் ஆகணும். அப்போ தான் நான் வந்து அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்னா அதுக்கு எனக்கு பதில் கிடைச்ச மாதிரி எனக்கு தோணுமே தவிர்த்து இவரை கூப்பிட்டு இங்கே வீட்டில் நீங்கள் உட்கார வச்சு கவனிச்சிட்டு இருந்தீங்கன்னா நான் நினச்சது எதுவுமே நடக்காதத்த அப்படின்னு சொல்லி தான் மனசில் இருக்க எல்லாத்தையுமே பாக்கியா ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு உடனே ஈஸ்வரியும், உனக்கே தெரியுதுல பாக்கியா, கோபி இந்த வீட்டில் இருந்தா நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் உனக்கு சாதகமாக எந்த ஒரு பயனும் இல்லைன்னுட்டு பேசாமல் கோபி மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை நீ வாபஸ் வாங்கிரு. மறுபடியும் கோபி சந்தோஷமாக அவன் பிஸ்னஸை ஆரம்பிச்சிருவான். நம்ம வீட்டிலேயே இருந்து அவன் பிஸ்னஸ் செய்கிறது, தான் பசங்களோட இருக்கிறதுன்னுட்டு. என் பையன் கோபி என் கூட இந்த வீட்டில் இருந்தால் நானும் சந்தோஷமாக இருப்பேன், கோபியும் சந்தோஷமாக இருப்பான், கோபி ஆரோக்கியமாகவும் இருப்பான். நீ கம்ப்ளைண்ட் கொடுத்ததுலேருந்து தான் அதை பற்றியே யோசிச்சு யோசிச்சு என் பையனுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சு. யோசிச்சு முடிவெடு பாக்கியா, சீக்கிரமாகவே கோபி மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிரு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே ரெஸ்ட் எடுக்காம கோபி செந்தில் பேசுனதையே நினச்சிட்டு இருக்காரு. அங்கே போன ஈஸ்வரியும், என்னாச்சு கோபி, நீ நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க, எதை பற்றியும் யோசிக்காத, அம்மாவும் கூட இருக்கேன்ல, நீ எப்பயுமே இந்த வீட்டில் தான் சந்தோஷமாக உன் பசங்களோட இருக்க போகிற அப்படின்னு சொல்ல. அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருந்தப்ப என்கிட்ட இங்கே ஏன் வந்தேன்னு கேட்டான். நானும் சொன்னேன், ரொம்ப நாள் கழிச்சு நான் பழைய கோபியாக இருக்கேன், என்னை சுற்றி என் பசங்க அம்மான்னு எல்லாரும் இருக்கிறதுனால நான் ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கிறேன். ஆனால் பா இங்கே பாக்கியா வீட்டில் இருந்து என்னைக்கு ராதிகா வீட்டுக்கு போனனோ அங்கே சந்தோஷமாக இருந்தாலும் ஏதோ தனிமையாகவே இருந்த மாதிரி இருந்தது. என் பசங்க ஞாபகம், என் அப்பா அம்மா ஞாபகம்னு இதையே யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் பாக்கியா வீட்டில் நான் ரொம்ப நிம்மதியாக இருந்தேன்னு சொன்னதுக்கு, இத்தனை நாள் தான் நீ பாக்கியா வீட்டில் இருக்க முடியும், பாக்கியாவுக்கு செஞ்ச பிரச்சனையெல்லாம் நீ மறந்துட்டியா? எவ்வளவோ எடுத்து சொல்லியும் பாக்கியாவை கொஞ்சம் கூட வளர விடக்கூடாதுன்னு நீ எவ்வளவோ பிரச்சனை செஞ்ச. இனி உன்னை நம்பி இருக்கிற ராதிகாவை நீ நல்லபடியாக பார்த்துக்கணும், பேசாமல் பாக்கியா வீட்டிலேருந்து ராதிகா வீட்டுக்கு போயிரு அப்படின்னு என் ஃப்ரெண்டு சொன்னான். அவன் சொன்னதுலேயும் ஏதோ அர்த்தம் இருக்குல்லம்மா. எத்தனை நாள் தான் உங்களுக்காகவும் இனியாக்காகவும் என் பசங்களுக்காகவும் இந்த வீட்டில் இருக்க முடியும்? எனக்கு தான் இந்த வீட்டில் எந்த உரிமையும் இல்லையேம்மா. பாக்கியா தான் பணம் கொடுத்து இந்த வீடை தான் பேரில் வாங்கிட்டாளே. அப்போ கூட நான் கொஞ்சம் கூட யோசிக்காமல் என் பசங்க இருக்காங்க, என் அம்மா இருக்காங்க, பாக்கியாவுக்கு பின்னாடி என் குடும்பம் தான் இருக்குதுன்னு தெரிஞ்சிக்காம பாக்கியாவை அவமானப்படுத்தி இந்த வீட்டுக்காக பணத்தையும் வாங்கிட்டுலமா போனேன். அது மட்டும் இல்லாமல் ராதிகா தான் முக்கியம்னு பாக்கியாவை எவ்வளவோ ஏளனமாக பேசியிருக்கேன். இந்த வீட்டில் இருக்க எனக்கு உரிமை இல்லைம்மா. பேசாமல் நான் ராதிகா வீட்டுக்கே போயிடுறேன். எனக்கு என்னாலாலும் பரவாயில்ல, நான் சந்தோஷமாக இல்லைனாலும் நிம்மதியாக இல்லைனாலும் பேசாமல் ராதிகா வீட்டில் இருக்கிறது தாம்மா நல்லது அப்படின்னு இங்கே வந்து ஈஸ்வரி கிட்ட கோபி கண் கலங்கிக்கிட்டே பேசுகிறாரு. அதுக்கு ஈஸ்வரியும், கோபி நீ மனசு மாறிட்ட, திருந்திட்ட, அது மட்டும் இல்லாமல் பாக்கியாவோட அருமை பெருமை எல்லாம் உனக்கு தெரிய வந்துருச்சு. முன்னெல்லாம் பாக்கியாவை பார்த்தாலே உனக்கு பிடிக்காது. இப்போ பாக்கியா எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறா, குடும்பத்துக்காக எவ்வளோ உழைக்கிறா, பாக்கியாவோட நல்ல குணம் எல்லாமே உனக்கு தெரிய வந்துருச்சு. உனக்கு என்ன உரிமை இல்லை? என்னதான் நீ பாக்கியா வேண்டான்னு நினச்சி ராதிகாவை கல்யாணம் பண்ணாலும் உன்னை பற்றி எல்லாமே தெரிஞ்சது பாக்கியா மட்டும்தான். அதனால தான் உனக்கு ஒரு பிரச்சனைன உடனே ராதிகா ஃபோன் எடுக்கலனாலும் உன்னை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து உன்னை நல்லபடியாக காப்பாற்றிருக்கா. அதனால் நீ இந்த வீட்டில் தான் இருக்கணும், உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, நீ கவலைப்படாமல் ரெஸ்ட் எடு, நான் பார்த்துக்கிறேன். உனக்கு பாக்கியாவால் எந்த பிரச்சனையும் வராது, ராதிகாவாலையும் எந்த பிரச்சனையும் வராது. நீ இந்த வீட்டிலேருந்து வெளியில் போகக்கூடாது, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆறுதல் பே ஆறுதலாக பேசிகிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. இன்னொரு பக்கம் வீட்டில் எல்லா வேலையவும் செஞ்சுட்டு செல்வியவும் கூட்டிகிட்டு ஹோட்டலுக்கு கிளம்பிடுறாங்க பாக்கியலக்ஷ்மி. அங்கே பாக்கியாவை பார்க்க வந்த எழிலும், அம்மா என்னம்மா இவ்வளோ சோகமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்க, எனக்கு உண்மையாகவே சந்தோஷமே இல்லை எழில். அது மட்டும் இல்லாமல் உன் பாட்டி உன் அப்பா கூட சேர்ந்துக்கிட்டு வீட்டில் தேவையில்லாத வேலையை செஞ்சிட்ருக்காங்க. ராதிகா ஒரு பக்கம் எப்படியாவது கோபியை தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடணும்னு அடிக்கடி கோபியை பார்க்க அக்கறையாகவும் பொறுப்பாகவும் தான் வராங்க. ஆனால் இங்கே அத்தை பேசி அவமானப்படுத்தி ராதிகாவை அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. உங்கள் அப்பா கோபியவும் ராதிகாவையும் பிரிக்கிறதுக்கு உங்கள் ஈஸ்வரி பாட்டி தேவையில்லாத திட்டம் போட்டுட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் உங்கள் அப்பா மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். உங்கள் அப்பா இந்த வீட்டிலேயே இருந்தால் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தது கூட ஒன்றும் இல்லாமல் ஆயிருமோன்னு எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. உங்கள் அப்பா கோபியை எப்படி வீட்டிலேருந்து அனுப்புறதுன்னு எனக்கு தெரியல எழில் அப்படின்ற மாதிரி ரொம்ப மனசு வேதனைப்பட்டு இங்கே பாக்கியலட்சுமி எழில்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கும்போது உடனே எழிலும், அம்மா இதில் என்ன பிரச்சனை இருக்குது, என்ன ஏதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணுமா? இவ்வளோ நாள் உங்களுக்கு பிரச்சனையை மட்டுமே தந்துட்டு இருந்த அப்பா அது எப்படிமா மனசு மாறி நம்ம வீட்டை விட்டு போகாமல் உங்கள் மேலே பாசமாக இருக்கிற மாதிரியும் உங்களுக்கு உதவி செய்கிற மாதிரியும் உங்களை ரொம்ப கவனிக்கிற மாதிரியும் குடும்பத்துக்கு ரொம்ப பொறுப்பாக நடந்துக்கிற மாதிரியும் மாறியிருக்காருன்னா எனக்கு என்னவோ ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. எனக்கு என்னவோ அப்பாவை மறுபடியும் நம்ப பயமாதாமா இருக்குது.
நீங்களும் அப்பாவை நம்ப வேண்டாம். பாட்டி அப்பா மேலே உள்ள பாசத்தில் வேணா அப்பா திருந்திட்டு தான் நினச்சி மனசு மாறிட்டாங்கன்னு நினச்சி நம்பலாம். ஆனால் அப்பாவை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நானும் நீங்களும் கண்டிப்பாக அப்பாவை நம்ப போகிறதில்ல. அப்பா எதுக்காக நம்ம வீட்டிலே இருக்காங்கன்ற உண்மையை கண்டுபிடிக்கணும். வெளியில் விசாரிப்போம். இன்னும் அப்பாவை எப்போ தான் கோர்ட்டுக்கு கூப்பிடுவாங்க, அவரால் நமக்கு என்னெல்லாம் பிரச்சனை நடந்ததோ எல்லாத்துக்கும் எப்போ தான் பதில் கிடைக்கும்னு நம்மளும் விசாரிப்போமா. அப்போ தான் அப்பா என்ன ஒரு திட்டத்தில் நம்ம வீட்டுக்கு வந்திருப்பாங்க அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு எழில் பாக்கியா கிட்ட சொல்லும்போது பாக்கியாவுக்கும் அதே தான் தோணுது. அப்போ இத்தனை நாள் நம்மளை நம்ப வச்சு ஏமாத்திட்டு இருக்காரா இங்கே கோபி? இவர் மனசு மாறி இருந்தா கண்டிப்பாக நம்மளுக்கு இன்னும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு ராதிகா வீட்டுக்குள்ள போயிருக்கணும், அங்கேருந்து அவர் வேலையை பார்த்துருக்கணும். ஆனால் நம்ம வீட்டிலேயே இருந்து நமக்கு நல்லது செய்கிற மாதிரி இந்த கோபியால் மறுபடியும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு ஒவ்வொன்றா வெளியில் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் எழில் கண்டுபிடிக்கிறாரு, கோபி பெரிய திட்டத்தோட தான் பாக்கியா வீட்டுக்கே வந்திருக்காங்க. பாக்கியா கோபி மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை எப்படியாவது ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்காக தான் கோபி பெரிய திட்டம் போட்டுட்ருக்காரு அப்படின்றத எழிலும் கண்டுபிடிக்கிறாரு. இங்கே எழில் போலீஸ்கிட்ட போய் விசாரிக்கிறாரு. சார், எங்கள் அப்பா இப்போ வெளியில் இருக்காரு, ஆனாலும் அவர் செஞ்ச பிரச்சனைக்கு நீங்கள் எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்காமல் இருக்கீங்களே சார். மறுபடியும் எங்கள் வீட்டிலேயே வந்து இருக்காரு சார். அவரால் எங்கள் அம்மாவுக்கு நிறைய பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது. எங்கள் அப்பா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு எங்கள் அப்பா இந்த வீட்டில் வந்து இருக்கிறது எங்கள் அம்மாவுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அவரை எப்படியாவது வீட்டிலேருந்து அனுப்ப முடியுமா சார் அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாரு. அதுக்குடனே போலீஸ் சொல்கிறாங்க, என்னப்பா நீங்கள் நீங்களே கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க, நீங்களே சமாதானமாகிக்கிட்டு ஒன்றா ஒன்றாயிருவீங்க. இப்போ கொடுத்த கம்ப்ளைண்ட்டை நாங்கள் என்ன செய்கிறது? அவங்க கூப்பிட்டு விசாரித்தாலும் பாக்கியலக்ஷ்மியும் இங்கே கோபிநாத்தும் ஒரே வீட்டில் தான் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சால் நீங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட் எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போயிடும். உங்களுக்கு அவர் மூலமாக கிடைக்க வேண்டிய எதுவும் நல்லதும் கிடைக்க போகிறதில்ல, எந்த பணமும் கிடைக்காது, எந்த பதிலும் கிடைக்க போகிறதில்ல. முதல்ல அவரை வெளியில் அனுப்புங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தது எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போயிடும். விசா விசாரிக்கும் போது நீங்கள் ரெண்டு பேரும், அதாவது பாக்கியலக்ஷ்மியும் கோபிநாத்தும் ஒரே வீட்டில் தான் இருக்கிறாங்கன்னா அவங்க கொடுக்கக்கூடிய அந்த கோபிக்கு சாதகமாக தான் வருமே தவிர்த்து நீங்கள் கம்ப்ளைண்ட்டே கொடுத்தாலும் உங்களுக்கு சாதகமாக எந்த ஒரு பலனுமே இருக்க போகிறது கிடையாது அப்படின்னு தெள்ள தெளிவாக சொல்லிடுறாங்க.
பதிலும்.
அது மட்டும் இல்லாமல் எழிலுக்கு இப்போ தான் கோபி மேலே ரொம்பவே சந்தேகம் வர ஆரம்பிக்குது. அப்போ க கண்டிப்பாக அப்பா மனசு மாறலை, இந்த ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம அம்மாவுக்கு நல்லது செய்கிற மாதிரியும் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க கூட ஒத்துமையாக இருக்கிற மாதிரியுமா நடந் நடந்துட்டுருக்காரு போல். இதை முதல்ல அம்மாவுக்கு புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு இங்கே எழில் கண்டுபிடிச்ச உண்மையை உடனே ஹோட்டலுக்கு போயிட்டு பாக்கியாவுக்கும் சொல்லி புரிய வைக்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியா ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல், அம்மா இத்தனை நாள் நீங்கள் என்ன நடக்குன்னே தெரியாமல் இருந்திருக்கிறீங்கம்மா. நானும் உண்மையாகவே அப்பா மனசு மாறி இருப்பாரோ, அதனால தான் என்ன நம்ம சொன்னாலும் திட்டினாலும் கோவப்படாமல் ரொம்ப பொறுமையாக இருக்காரே. அது மட்டும் இல்லாமல் உங்களை பார்த்தாலே அப்பாவுக்கு பிடிக்காது, உங்கள் வளர்ச்சியை பார்த்தா அவ்வளோ கோவப்படுவார். இந்த பாக்கியா படிக்காதவ எதுவுமே தெரியாதுன்னு ஏளனமாக பேசுகிற அப்பா பாக்கியாவால் எல்லாம் செய்ய முடியும், பாக்கியா உன்னை பார்த்தா எனக்கு பெருமையாக இருக்குது அப்படின்னு மனசு மாறி பேசியிருக்காரே, அப்போ ஒரு வேளை மனசு மாறி இருப்பாரோ அப்படின்னு நான் கூட யோசித்தேன். ஆனால் அப்பா என்னைக்கும் திருந்த மாட்டாருமா. நீங்கள் இந்த குடும்பத்துக்காக எவ்வளோ செஞ்சாலும் அப்பா பக்கம்தான் பாட்டி, இனியா, செழியன்னு எல்லாருமே இருக்காங்க. நீங்கள் தாம்மா இப்போ தனியாகவே இருக்கீங்க. அந்த வீட்டில் இருக்கிறத விட நீங்கள் வாங்கம்மா, என் கூட வந்துடுங்க, நம்ம வீட்டுக்கு வந்துருங்கம்மா. அந்த வீட்டில் இருந்து நம்ம குடும்பத்துக்காக நீங்கள் இனி எதுவுமே செய்யக்கூடாதுமா. அப்பாவை பற்றி தெரிஞ்சுக்காம பாட்டி என்ன பேச்சு பேசுகிறாங்க, அப்பாவுக்கு இவ்வளோவாம்மா சப்போர்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக எழில் பேசும்போது உடனே பாக்கியா சொல்கிறாங்க, உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சி உங்கள் அப்பா அந்த வீட்டை விட்டு வெளியில் போகலைன்னா நான் எடுக்கக்கூடிய முடிவால் உன் பாட்டி இங்கே இனியா செழியன்னு எல்லாருமே கண்டிப்பாக அவமானப்பட்டு தான் நிப்ப நிற்க போகிறாங்க, பார்த்துக்கிட்டே இரு. இன்னும் என்ன இந்த பா பாக்கியலட்சுமியை மறுபடியும் மறுபடியும் ஏமாத்திரலான்னு கோபி நினைக்கிறாருல. இனி கோபி வந்து ராதிகா கூட வாழ்ந்தாலும் அவர் வேற என்ன முடிவெடுத்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் என் வீட்டில் இருந்துக்கிட்டே என்னை ஏமாத்தணும்னு நினச்ச கோபியை நான் கண்டிப்பாக சும்மா விட போகிறதும் இல்லை. கோபியை கண்டிப்பாக உள்ளே அனுப்பி சரியான பாடம் புகட்டாமல் நான் விடவே மாட்டேன் அப்படின்னு ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க பாக்கியா. எப்பயும் போல் ஹோட்டலில் தன்னுடைய வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு பாக்கியா தனக்கு கிடைச்ச ஒவ்வொரு ஆர்டரையும் பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கே வந்த கோபியும், என்ன பாக்கியா ரொம்ப டயர்டாக இருக்கியா? வீட்டு வேலையவும் செஞ்சுக்கிட்டு ஹோட்டல்லையும் போயிட்டு நல்ல வேலை செய்கிற நீ ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரிலாம் இருக்குது, வேணும்னா நான் உனக்கு ஏதாவது உதவட்டுமா அப்படின்னு கேட்க உடனே பாக்கியா ரொம்ப கோவமாக சொல்கிறாங்க, உங்கள் உதவி எனக்கு என்றைக்கும் தேவைப்படாது கோபி. அது மட்டும் இல்லை, நீங்கள் இங்கே இருந்தும் இல்லாத மாதிரி தான். நான் என் வேலையை பார்த்துப்பேன், நீங்கள் எப்பயும் போல் உங்கள் வேலையை செய்யுங்க. எல்லாத்தையும் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். இன்னும் கொஞ்ச நாள் தான் இந்த வீட்டில் இருக்க போகிறீங்க, பார்த்துக்கிட்டே இருங்களேன் அப்படின்னு இங்கே பாக்கியா ரொம்ப கோவமாக பேச கோபி அமைதியாகவே அங்கேருந்து போயிடுறாரு. இதை பார்த்துட்டு இருந்த இனியா பாக்கியா கிட்ட போய் கேட்குறாங்க, அம்மா என்னம்மா அப்பா எவ்வளோ பாசமாக உங்ககிட்ட வந்து உதவி எதுவும் வேணுமா, நீ ரொம்ப டயர்டாக இருக்கியேன்னு அக்கறையாக விசாரிக்கிறாரு. ஆனால் நீங்கள் என்னடானா அப்பாவை திட்டி அவமானப்படுத்தி அனுப்புறீங்க. நீங்கள் என்னதாம்மா நினச்சிட்டு இருக்கீங்க? அப்பா இந்த வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல, ஆனால் அப்பா ரொம்ப மனசு மாறிட்டாரு, உங்கள் மேலே எவ்வளோ பாசமாக இருக்கிறாருன்னு தெரியுது இல்லைம்மா. நீங்கள் கொஞ்சமாவது மனசு மாறி அப்பா கூட நல்லபடியாக பேசுங்கம்மா. அது மட்டும் இல்லை, நீங்களும் அப்பாவும் ஒன்று சேர்ந்தீங்கன்னா அதை விட ஒரு சந்தோஷம் எனக்கு வேற எதுவுமே இல்லை. எத்தனை நாள் தாம்மா அப்பா இந்த வீட்டில் இல்லைன்னு நான் அழுதுருப்பேன், உங்களுக்கு தெரியாதா? அப்பா இந்த வீட்டிலையே இருக்கணும்னா நீங்களும் மனசு மாறணும், அப்பா கிட்ட பாசமாக பேசணுமா, எங்களுக்காகவாது நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேரணும் அப்படின்னு இனியா சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியாவும், நீ அமைதியாரு, ஏற்கனவே பெரியவங்க கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாம தான் என்கிட்ட நல்லா பலார் பலார்னு வாங்கிக்கிட்ட, மறுபடியும் உங்கள் அப்பாவை பற்றி என்கிட்ட பேசவே பேசாத, அவர் என்றைக்கும் என் வாழ்க்கையில் வரவே முடியாது. நான் எடுத்த முடிவு எடுத்தது தான், அவர் மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டையும் நான் வாபஸ் வாங்க போகிறதில்ல. கண்டிப்பாக உங்கள் அப்பாவை உள்ளே அனுப்பி அவரை எவ்வளோ அவமானப்படுத்த போகிறேன்னு பார்த்துக்கிட்டே இரு. உங்கள் அப்பாவை நீ நம்பலாம், நான் என்னைக்கும் கோபியை நம்பவே மாட்டேன். முதல்ல இங்கேருந்து போய் படிக்கிற வேலையை பாரு. மறுபடியும் கோபிக்கு சப்போர்ட் பண்ணுறதா பேசிக்கிட்டு என்கிட்ட யாராவது வந்தீங்க அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி இனி அவ திட்டி அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. கோபி மெதுவாக யாருக்குமே தெரியாமல் மாடிக்கு போயிட்டு ஃபோன் பேசிக்கிட்டே இருக்காரு. கோபியோட வக்கீல் தான் கோபி கிட்ட சொல்கிறாரு, கோபி சார் நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்கன்னு கேட்க, நான் பாக்கியா வீட்டில் தான் இருக்கேன், இப்போ எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் பிஸ்னஸை கூட கவனிக்க முடியலன்னு சொல்ல உடனே கோபியோட வக்கீல் சொல்கிறாரு, நீங்கள் கவலைப்படாதீங்க சார், நீங்கள் அதே வீட்டில் இருங்க, அப்போ தான் கோ இங்கே உங்கள் மேலே பாக்கியா மேடம் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை ஒன்றும் இல்லாமல் செய்ய முடியும். பாக்கியா மேடம் நினச்சிட்டு இருக்காங்க அவங்களுக்கு வீண் செலவான எல்லா பணத்தையும் உங்கள் மூலமாகவே வாங்கலான்னு நினைக்கிறாங்க, உங்களை ஜெயிச்சிடலான்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க என்னதான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்கிறதுனால பாக்கியா மேடம் நினைக்கிறது எதுவுமே நடக்க போகிறதில்ல கோபி சார் அப்படின்னு சொல்ல உடனே கோபியும் இதெல்லாம் தெரிஞ்சுதானே எங்கள் அம்மா கூப்பிட்ட உடனே பாசமாக பாக்கியாவோட வீட்டுக்கு வர மாதிரி நான் வந்திருக்கேன். என்னதான் பாக்கியா என்னை திட்டினாலும் அவமானப்படுத்தினாலும் நான் நினச்சதெல்லாம் நடக்கணுன்றதுக்காக தான் பாக்கியா வீட்டில் ரொம்ப அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்கேன். இது தெரியாத பாக்கியா என்னை எப்படியாவது என் வீட்டுக்கே, அதாவது ராதிகா வீட்டுக்கே அனுப்பிடணும்னு நினச்சிட்டு இருக்கா. பாக்கியா நினைக்கிறது எதுவுமே நடக்க போகிறதில்ல, பாக்கியா முன்னாடி என்னைக்கும் நான் தான் ஜெயிச்சு காட்ட போகிறேன் அப்படின்ற மாதிரி கோபி வக்கீல்கிட்ட வக்கீல்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையுமே இங்கே பாக்கியா கேட்டுடுறாங்க. அப்போ தான் பாக்கியாவுக்கு எழில் சொன்னது எல்லாமே ஞாபகம் வருது. என் பையன் எழில் உண்மை எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சி என்கிட்ட சொன்னான், அப்போ கூட அப்படியெல்லாம் இருக்குமான்னு நினச்சேன். ஆனால் கோபி கண்டிப்பாக திருந்தவே இல்லைன்றத அவர் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிறத கேட்ட உடனே நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்படிப்பட்ட கோபி கூட நான் ஒன்று சேர்ந்து வாழணும், இந்த கோபி என் வீட்டில் இருக்கணும்னு என் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் கோபியை நம்பாமல் இருக்கிறது நானும் எழிலும் மட்டும்தான். இந்த கோபி என் வீட்டிலேருந்து வெளியில் போகக்கூடாதுன்னு பெரிய திட்டத்தில் இருக்காரு. அப்போ நான் தான் ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும் அப்படின்னு உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட பாக்கியா உடனே கீழே போகிறாங்க. போயிட்டு ரொம்பவே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன செய்யறது, இனியும் கோபியை எப்படி வீட்டிலேருந்து வெளியில் அனுப்புறது, ஒன்றும் புரியல அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ராதிகா ரொம்பவே மனசு வேதனையில் இருக்கிறதுனால கமலா யோசிக்கிறாங்க, இங்கே ராதிகாவையும் கோபி மாப்பிள்ளையும் எப்படி ஒன்று சேர்க்கிறது. கோபி மாப்பிள்ளை ராதிகாவை பற்றி புரிஞ்சுக்காம எல்லா பிரச்சனைக்குமே காரணம் ராதிகா தான், ராதிகாவால் தான் நான் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இல்லைன்னு எல்லார் முன்னாடியும் இப்படி பேசிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அப்படி ராதிகா என்ன தப்பு செஞ்சுட்டா, கோபி மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணதான் பெரிய தப்புன்னு நினைக்கிறா. இப்படியே போச்சுன்னா கோபி மாப்பிள்ளையும் ராதிகாவும் பிரிஞ்சிருவாங்க, பாக்கியாவும் கோபி மாப்பிள்ளையும் ஒன்று சேர்ந்துருவாங்க போலயே அப்படின்ற மாதிரி கமலா ரொம்பவே மனசு வேதனையில் இருக்கிறாங்க. இங்கே கோபி, அம்மா எனக்கு கொஞ்சம் முடியலம்மா, நான் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்ல சுடுதண்ணி குடிச்சிட்டு போய் படுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா பாக்கியா சீக்கிரமாக கோபிக்கு கொஞ்சம் சுடுதண்ணியெல்லாம் வச்சு கொண்டு வாயேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே பாக்கியாவும், அத்தை உங்கள் பையனை பார்க்கணுன்னா நீங்கள் அவருக்கு என்ன வேணாலும் செய்யுங்க, ஆனால் சுடுதண்ணி வச்சு கொடுன்னா என்ன கேள்வி கேட்காதீங்க. இவர் யாருத்த எனக்கு, என்னைக்கு இவர் வெளியில் போவாருன்னு தான் நானும் பார்த்துட்ருக்கேன். உங்கள் பையன் கோபி வந்ததுலேருந்து எனக்கு நிம்மதியாகவே இல்லை. அது எப்படித்த உங்கள் பையனை இப்படி நம்பிட்டு இருக்கீங்க, அவர்லாம் மனசு மாறவே இல்லத்த அப்படின்னு சொல்ல உடனே கோபியும், என்ன பாக்கியா இப்படி பேசுகிற, என் நிலமை புரிஞ்சிருந்தும் நான் மனசு மாறலன்னு சொல்கிறியே, என் மேலே உனக்கு கொஞ்சம் கூட அக்கறையும் கொஞ்சம் கூட பொறுப்பும் இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்க, உங்கள் மேலே எனக்கு எதுக்கு அக்கறை, நான் எதுக்கு பாசம் வைக்கணும்? ஆமாம், நீங்கள் அந்த வக்கீல்கிட்ட பேசின எல்லாத்தையுமே நான் கேட்டுட்டேன். நீங்கள் மனசு மாறினதா உங்கள் அம்மா நம்பலாம், நான் நம்பவே மாட்டேன். உங்களால் இந்த வீட்டை விட்டு போக முடியுமா முடியாதா? நீங்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, ராதிகா வீட்டுக்கு தான் போய் ஆகணும் அப்படின்னு சொல்ல உடனே செழியனும், அம்மா இப்படி ஒரு பிரச்சனை நடக்க போய் தான் மறுபடியும் அப்பா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்திருக்காரு. அப்பா இந்த வீட்டில் ரெஸ்ட் எடுத்தாதாம்மா நிம்மதியாக இருப்பார். மறுபடியும் ராதிகா வீட்டுக்கு அனுப்புனா அப்பாவுக்கு என்ன வேணாலும் ஆகலாமா? நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எதுக்கு உங்களுக்கு கோவம்னு வந்தாலே உடனே அப்பாவை திட்ட ஆரம்பிச்சிடுறீங்க, வீட்டை விட்டு போக சொல்கிறீங்க. இதெல்லாம் சரியே இல்லைம்மா. அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ண நாங்கள் இருக்கோம். நீங்கள் ஒன்றும் எதுவும் அப்பாவுக்கு செய்ய வேண்டாம். பாட்டி இருங்க பாட்டி, நானே அப்பாவுக்கு தேவையான சுடுதண்ணியெல்லாம் போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு இங்கே செழியன் வந்து ரொம்ப கோவமாக இங்கே பாக்கியா கிட்ட பேச உடனே பாக்கியாவும், கோபி இந்த வீட்டை இந்த வீட்டை விட்டு போக மாட்டார்னா அப்புறம் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே உடனே இனியா சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் சும்மா இப்படியே பேசிகிட்டு இருக்காதீங்க. நீங்கள் இந்த வீட்டை விட்டு போனால் எங்கம்மா போவீங்க? உங்களுக்கு யாரை தெரியும்? எங்கே போய் தங்குவீங்க? தேவையில்லாமல் பேசாதீங்க, இது உங்கள் வீடு தானே, இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லும்போது பாக்கியா சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணுன்றதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறேன். ஆனால் வீட்டுக்கு வந்தால் எனக்கு நிம்மதியும் இல்லை, சந்தோஷமும் இல்லை. இந்த கோபியை பார்க்கும் போதெல்லாம் அவ்வளோ கோவம் வருது. நான் செஞ்சது எதுவுமே நான் எதுலேயுமே ஜெயிச்சிடக்கூடாதுன்னு மறுபடியும் இந்த கோபி உங்கள் எல்லாரும் முன்னாடியும் நடிச்சிட்ருக்காரு. இவர் வேணா ஏ உங்களை ஏமாற்றலாம், ஆனால் கோபி ஏமாத்துறதுக்கெலாம் இனி நான் ஏமாந்துட்டுருக்க முடியாதே. கோபி மறுபடியும் சொல்கிறேன், இந்த வீட்டை விட்டு போயிருங்க. மறுபடியும் என்னை ஏமாத்தலாம் நினச்சிங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல, என்ன பாக்கியா, நான் எதுக்கு உன்னை ஏமாற்றணும்? நீ உன் வேலையை பார்க்குற, எங்கள் அம்மாவுக்காக தான் நான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி பொய் சொல்கிறாரு கோபி. இதை பார்த்த உடனே பாக்கியாவுக்கு கோவம் தாங்கலை. ஈஸ்வரி முன்னாடியும் இனியா முன்னாடியும் கோபியை பலார் பலார் பலார்னு வைக்கிறாங்க. இதை பார்த்துக்கிட்டே இருந்த ஈஸ்வரியும் என்ன பாக்கியா செய்கிற அப்படின்னு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அத்தை அமைதியாக இருங்க, உங்கள் பையன் என்ன பெரிய திட்டத்தோடு இந்த வீட்டுக்கு வந்திருக்காரு. நான் வந்து அவர் மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை ஒன்றும் இல்லாமல் செய்ய யார்கிட்ட என்னெல்லாம் பேசிகிட்டு இருக்காருன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அத்தை. உங்கள் பையன் இந்த வீட்டில் இருந்தால் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன். நான் வெளியில் போகிறேன் தே, நான் எங்கே வேணாலும் இருந்துக்கிறேன், நான் எப்படியோ போய்க்கிறேன். ஆனால் இந்த குடும்பத்துக்காக இத்தனை நாள் உழைச்சி கஷ்டப்பட்டேன்னு நினைக்கும் போது எனக்கே ரொம்ப அவமானமாக இருக்குது. இனி இந்த குடும்பத்தை நீங்களே பார்த்துக்கோங்க, எனக்கு நீங்கள் யாருமே வேண்டாம். நான் நினச்சதை நான் ஜெயிச்சு காட்டணும், எனக்கு எப்படி வளர்ந்து காட்டணும், எப்படி சம்பாதிக்கணும்னு நல்லாவே தெரியும். எனக்கு நீங்கள் யாருமே வேண்டாம், எனக்கு இந்த குடும்பமும் வேண்டாம். என்னைக்கு கோபி இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறாரோ அப்போ தான் இது என்னுடைய வீடுன்னு இந்த வீட்டுக்குள்ளேயே நான் வருவேன். அது வரைக்கும் நான் இந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன். செல்வி, நான் ஹோட்டல்லே தங்கிக்கிறேன். அப்படி என்னால் முடியலன்னா நான் எல் வீட்டை கூட வெளியில் வீட்டில் கூட இருந்துக்கிறேன். ஆனால் மறுபடியும் இந்த வீட்டு பக்கம் நான் வரமாட்டேன் அத்தை. உங்கள் உங்களுக்கு உங்கள் பையன் தானே முக்கியம், உங்கள் பையனை நல்லா பார்த்துக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக எனக்கு உங்கள் பையன் செஞ்ச பிரச்சனைக்கு அவர் பதில் சொல்லியே ஆகணும். அவரை கண்டிப்பாக உள்ளே அனுப்பி அவர் அவர் மூலமாக எனக்கு கிடைக்க வேண்டிய எல்லாத்தையும் நான் வாங்கியே ஆவேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவமாக பாக்கியா சொல்லிட்டு அவங்க வீட்டிலேருந்து வெளியேறிடுறாங்க. இங்கே ஈஸ்வரியும் இனியாவும் அழுதுகிட்டே, இல்லை பாக்கியா கொஞ்சம் பொறுமையாரு, நீ இப்படி ஒரு முடிவு எடுக்கக்கூடாது, நீ எங்களுக்காக தானே இத்தனை நாள் இருந்த அப்படின்னு எவ்வளவோ சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஆனால் இங்கே பாக்கியா தான் குடும்பம் கூட எனக்கு முக்கியம் இல்லை, தான் குடும்பமே பா இங்கே வந்து கோபி பக்கம் இருக்கும்போது நான் தனியாகவே இருந்து என்னால் சாதிச்சு காட்ட முடியும்னு சொல்லி வீட்டிலேருந்து வெளியில் வந்துடுறாங்க பாக்கியலட்சுமி. கோபியோட திட்டத்தை ஒன்றும் இல்லாமல் செய்ய பாக்கியா இப்படி ஒரு முடிவெடுப்பாங்கன்னு எதிர்பார்க்காத கோபி பேரதிர்ச்சி அடைகிறாரு. இன்னொரு பக்கம் கோபியால் பாக்கியலட்சுமி வீட்டை விட்டு போயிட்டாங்க அப்படின்ற விஷயம் ராதிகாவுக்கும் கமலாவுக்கும் தெரிய வந்ததால், அப்போ இத்தனை நாள் பாக்கியா என்னையும் கோபியவும் ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்காக தான் அந்த வீட்டில் பேசியிருக்காங்க போல், நான் தான் பாக்கியாவோட நல்ல மனசை புரிஞ்சிக்காமல் இருந்துட்டேன் அப்படின்ற மாதிரி பாக்கியாவையும் புரிஞ்சுக்கிறாங்க ராதிகா. தான் குடும்பத்துக்கு ஒரு பெரிய பாடத்தை புகட்டணும்னுட்டு பாக்கியா இங்கே வீட்டை விட்டு வந்தது மட்டும் இல்லாமல் தன்னுடைய வேலையிலையும் ரொம்ப கண்ணும் கருத்துமாக செஞ்சு ஒவ்வொரு நாளும் அவங்க நினச்சதை சாதிச்சு காட்டுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கோபிக்கு அவ்வளோ கோவம் வருது. நாம் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றா இருக்குதேன்னு சொல்லி மறுபடியும் இங்கே கோபி பாக்கியா மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாரு.